அன்பு தமிழ் நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைக்கின்றேன். நான் உங்கள் மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் நாற்பத்தி நான்காவது அதிகாரமாக உள்ள குற்றம் கடிதல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற நானூற்றி முப்பத்தி நான்காவது திருக்குறளை காணப்போகின்றோம். குற்றம் கடிதல் என்பதற்கு குற்றங்களை தவிர்த்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமைக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது நானூற்றி முப்பத்தி நான்காவது திருக்குறளை காண்போம். குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றம் தருவும் பகை. குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றம் தருவும் பகை. இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். குற்றமே ஒருவனுக்கு அழிவை தரக்கூடிய பகையாகும். எனவே குற்றம் செய்யாமல் இருப்பதை நோக்கமாக கொண்டு காத்து கொள்ள வேண்டும். மீண்டும் பொருள், குற்றமே ஒருவனுக்கு அழிவை தரக்கூடிய பகையாகும். எனவே குற்றம் செய்யாமல் இருப்பதை நோக்கமாக கொண்டு தம்மை காத்து கொள்ள வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.